ரங்கராஜ் சார், இப்போ நம்ம மற்ற புள்ளியெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு டைம் இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து இந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிட்டு சார், 102 நாளைக்கு மறுநாள் நடக்க போகுது. அதில் ஒரு 80 தொகுதின்னு நினைக்கிறேன். அதில் ராஜஸ்தான், தமிழ்நாடு எல்லாம் பூரணமாகிறோம், கேரளாவும் பூரணமாக போகிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய நீண்ட அனுபவம் பெற்றவர், நான் என்ன கேட்குறேன், களம் எப்படி இருக்குது? யோகேந்திர யாதவ் போன்றவர்களெல்லாம் களம் சற்று மாறி இருக்கிறது அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட நடுநிலையாக கேட்குறேன், இந்த மாதிரி டிஃபென்ஸ் பிளே பண்ணாமல் அக்ரஸிவ் அட்டாக் வருது, அவர்களுடைய ஒரு மனோநிலை, அந்த கோர் இஷ்யூவே மாறுது, ஏற்கனவே கேரண்டின்னு பேசினது வேறு மாதிரி மாற்றுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இன்றைக்கி ராகுல் காந்தியுடைய பேட்டி பார்த்தா எனக்கு சாதியில் நம்பிக்கை இல்லை, மதத்தில் நம்பிக்கை இல்லை, 16 லட்ச ரூபாய் பிரித்து கொடுத்துருக்காங்க, இதில் பல பேர் கொடுக்கணும் அவருடைய குற்றச்சாட்டு. இப்போ இந்த மாதிரி விவகாரங்கள், உயர் சாதிகளுடைய ஆதிக்கத்தை பற்றிலாம் ராகுல் காந்தி பேசுகிறார். இப்போது என்ன சார் இருக்குது? கரெக்டாக சொல்லுங்கள் நிலவரம்.
இப்போ ஆக்சுவலாக நான் பல ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நார்த் இந்தியாவில் பல பல இந்தியா பல பாகங்களில் அவங்களோட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, கள நிலவரம்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது.
அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கேட்குறேன். சரி,
இந்த கான்ஸ்டியூன்சி அந்த கான்ஸ்டியூன்சியில் யூபியில் அப்படி தான் இருக்குது, பீகாரில் அப்படி தான் இருக்குது, மகாராஷ்டிராவில் அப்படி தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள் இந்த அடிப்படை கோர் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, வேலையில்லா திண்டாட்டம், இன்ஃப்ளேஷன், அப்புறம் விவசாயிகள் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை, அதோடைய ஒரு வெளிப்பாடு பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா இது போன்ற மாநிலங்களில் விவசாயிகளோட போராட்டங்கள்.
மொத்தத்தில் ஆமாம், அக்ரேரியன் கிரைஸ்,
அவங்க எம்எஸ்பிக்கு லீகல் கேரண்டி கேட்குறாங்க, எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா படி, அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம் பேசியிருக்கோம்,
இந்த மாதிரி கோர் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. அப்போது அந்த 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 இஷ்யூஸ் எல்லாம் இளைஞர் மத்தியில் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது அந்த இந்தியா அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து அங்கங்கே பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்க. அது நான் வந்து டைரக்ட் பிரச்சாரத்துக்கு அவங்க போகல. இப்போ அங்கங்கே அவங்க ஜாயிண்ட் ரேலிஸ் சில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஜார்க்கண்டில் பண்ணியிருக்காங்க, இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு இடத்துல சில இடத்துல பண்ணுறாங்க. இப்படி பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா ஒரு விசிபிளாக ஒரு கிரவுண்டில் ஒரு டஃப் கான்டெஸ்ட்டுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
இருக்கு.
ரெண்டாவது, இப்போது நான் பார்த்தவரை பிஜேபியோட பிரதமர்னு சொல்லக்கூடாது, இந்த 30 நாளில் அவர் வந்து பிஜேபி பிரச்சாரக் அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
பிரச்சாரகர்
பிஜேபி பிரச்சாரக், ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக் மாதிரி அவங்க கட்சி கேம்பெயினுக்காக போயிட்டுருக்காரு Modi.
யாரு sir?
So I won't call him prime minister, is not is prime minister இருக்கார் அந்த போஸ்ட்டில்.
Modi sir. Our prime minister தான் அவரு. நாளைக்கு நீங்கள் ஆட்சி ஒப்படைக்காட்டி அவர் தான் பிரைம் மினிஸ்டர்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எனக்கு கண்ணோட்டத்தில் ஒரு பிஜேபி தலைவர் எலெக்ஷன் டைமில் கட்சிக்காக வாக்கு சேகரிக்க செல்கிறார், அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சார் சரி, அப்படி வெரி குட், வெரி குட்.
ஏன்னா மற்றபடி நீ பிரைம் மினிஸ்டர்னு பார்த்தா அது வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கணும்.
அது வேற ஆங்கிள். ரைட் ரைட் ரைட்
அப்படி பேசியிருக்க மாட்டாருன்னு நான் என்னுடைய கணிப்பு.
கருத்து.
இப்போது கட்சி தேர்தல் நிற்குது, வாக்குகளை சேகரிக்கணும், மற்றவங்கள வாக்குகள் குறைக்கணும், நம்ம வாக்குகள் கூட்டணும், நம்ம கட்சி வேட்பாளர் ஜெயிக்கணும், அந்த ஆஸ்பெக்டில் தான் போகிறாரு.
போறார்.
ஸோ தேர்தல் களத்தில் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் வந்து புதுசாக பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு ஐடியாஸோ திங்கிங் அவுட் ஆஃப் the பாக்ஸோ நாட்டுக்காக சில ஒரு விஷன் க்ரோத்தோன்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் அரைச்சமாகவே அரைக்கிறாங்க. ஒன்று டைனாஸ்டிக்கு பாலிட்டிக்ஸு, இன்னொரு பக்கம் 60 ஆண்டுகளில் வந்து ஒன்றுமே நடக்கலை, ஆறு ஏதோ கரப்ஷன் அப்படின்றது பழைய பல்லவியே ஒன்று பாடிட்டு இருக்குனால அதுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லை ஃபஸ்ட் ஃபேஸில்.
ஊழல். சரி, அந்த சந்தையில் இந்த பொருள் விற்க மாட்டேங்குது.
அந்த ஃபஸ்ட் ஃபேஸில் அதான் அந்த ஃபஸ்ட் அது எடுபடலை, அது எடுபடலை.
இல்லை நம்ம அப்படி பேசுவோம், மக்களுக்கு புரியுற மாதிரி. இந்த ட்ரேடிங் இல்லை, இப்போ ஒரு புதிய ஐட்டம் எடுபடலை.
ஸோ எடுபடலை. ஆல்மோஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஃபேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே கான்டெஸ்ட் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது.
சரி,
இன்ஃபேக்ட் இந்தியா அலையன்ஸ்க்கு ஒரு சின்ன லீடு இருக்குன்னே கூட சொல்லலாம் ஃபஸ்ட் முதல் கட்டத்தில்.
அதாவது முதல் கட்டத்தில் நடந்த 102 இடங்கள்ல.
ஸோ அவங்க வந்து இப்போ என்ன வந்து டாக்டிக்ஸே மாற்றுறாங்க.
சரி,
இப்போ இந்த மாதிரி எக்கனாமிக் கோர் இஷ்யூஸ் வந்து வச்சுட்டு இந்த பேசிஸில் கேம்பெயின் போனால் இது மேலும் அங்கங்கே இருக்கிற காமனாக இருக்கிற இஷ்யூஸ் வந்து எதிர் வருது.
சிக்கல்.
அப்போது இந்த வேறு சில இஷ்யூஸு, இமோஷனல் இஷ்யூஸோ முஸ்லீம்ஸோ மதவாத அடிப்படையில் பிரச்சாரமோ, அப்போ என்ன ஆகும்னா ஒரு இடத்துல they are trying for polarisation of the votes.
சரி, Right,
அந்த 20% முஸ்லீம்ஸ் அப்படி போனால் கூட 80% ஹிந்து ஓட்ஸ் டார்கெட் பண்ணலாம்.
சரி சரி
இப்படி தான் யோகி ஆதித்யநாத் கூட முன்பெல்லாம் பேசியிருக்காரு.
சரி,
ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க குறிப்பாக northern part of India, Hindi ஹார்ட்லேண்டில் அது வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், எக்கனாமிக் இஷ்யூஸ்லேருந்து அட்டென்ஷன் வந்து இந்த மாதிரி இமோஷனல் இஷ்யூஸ்க்கு டைவர்ட் ஆகும்.
கொஞ்சம் டைவர்ட் ஆகும், டைவர்ட் ஆகும்.
ஆமாம், ஆனால் அது சொல்லும்போது நான் என்ன ஆச்சரியத்தோடு பார்த்தேன்னா, மேனிஃபெஸ்டோ குறிப்பிட்றாங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில்.
Right.
Congress manifesto does not talk about redistribution of wealth. Wealth survey பண்ணலாம் அப்படின்றாங்க, டேட்டா கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க தவிர ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்றது அதில் கிடையாது. ரெண்டாவது இந்த முஸ்லீம் கோட்டா கொண்டு வருவோன்றதும் அவங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் கிடையாது.
அது சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை. அவங்க கவனமாக அவாய்ட் பண்ணிட்டாங்க,
ஆமாம், அதுவும் அதில் வந்து கிடையாது.
நான் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், ஸோ இப்போ நீங்கள் வந்து அதில் வந்து மேனிஃபெஸ்டோவில் குறிப்பிட்ட மாதிரி இதில் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற உங்களுடைய வெல்த் எடுத்துக்கிட்டு முஸ்லீம்ஸுக்கு கொடுக்கப்படும். ஃபஸ்ட்டு ரீடிஸ்ட்ரிபியூஷனே ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, இதில் வந்து எடுத்துகிட்டு உங்கள் தாலியெல்லாம் அறுத்துட்டு முஸ்லீம்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க.
சரி, இல்லை அந்த வார்த்தையை நான் ஒரு அமங்கலியமாக பார்க்குறேன்.
அது ரொம்ப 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 நான் வந்து இல்லை எனக்கு ஆச்சு அதுதான் அந்த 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 எனக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு டெஸ்பரேஷன் தெரியுது.
அது ஒரு அசிங்கமான வார்த்தையாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அது. ஏன்னா எனக்குன்னா நமக்குன்னு ஒரு கண்ணியம் மேன்மைலாம் இருக்குது.
ஸோ இன்ஸ்டில் ஒரு ஃபியர் மாங்கரிங்னு சொல்லுவாங்க.
ஆமாம், தமிழில் முடிச்சு. Right right.
Fear mongering உண்டாக்கி உங்கள் வீட்டில் உங்கள் தாலி எடுத்து போயிடுவாங்க, உங்கள் தங்கத்தை எடுத்து போயிடுவாங்க, எடுத்துகிட்டு வந்து அப்புறம் யார் கொடுக்க போகிறாங்கன்னா முஸ்லீம்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க. அப்போ நீ யாருக்கோ கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் கூட வேறு, ஆனால் முஸ்லீம்ஸுக்கு கொடுக்க போகிறாங்கன்னா you trying to divide and polarise the society.
சரி, இப்போ இல்லை, இப்போ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்போ அது அந்த மாதிரி ஒரு இது வருது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்.
Let me know something I ask you. But நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா, இந்த ராமர் ஜென்ம பூமி பெரிய அளவில் விவாத பொருளாக்கப்படலை, அது அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் என்று பல கருத்துக்கள் வருது. இப்போது வளர்ச்சி, வேலையின்மை, சர்வதேச தொடர்பு, இறக்குமதி ஏற்றுமதி, கல்வி, இதெல்லாம் பேசக்கூடிய ஒரு லெவலில் மறுபடி மறுபடி பாகிஸ்தான்காரன் வந்துட்டான், தீவிரவாதி உள்ள ஊறிட்டான், ராமருக்கு கோயில் கட்டணும், முஸ்லீம்கள் பொது எதிரியா, இப்படி பார்த்தா இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க மோடியை பிரதமராக நாங்கள் பேசலை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக, ராகுல் காந்தி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக, இது எந்த அளவுக்கு ஒரு ட்ரெமெண்டஸ் எஃபெக்டிவ் ஆன் சொசைட்டி?
இல்லை சார், ராமர் கோயில் வந்து பொதுவாக கட்டப்படுறது யாரும் வந்து அதை எதிர்க்கலை, யாரும் எதிர்க்கலை, எல்லாரும் ஆமோதிக்கிறாங்க.
அது யாரும் எதிர்க்க முடியாது,
அது வந்து ஒரு ஜென்ரல் அக்செப்டன்ஸ், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒரு அக்செப்டன்ஸ், ஓகே ஓகே, நத்திங், பிரச்சனை இல்லை,
இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு நிறைய முஸ்லீம்ஸே ராமர் கோயில் கட்டுறாங்க.
ரைட்டு, சமாதானம் தான், முடிஞ்சு போச்சு.
அது ஒன்றும் யூபிலே அது வந்து அப்ஜெக்ஷன் ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ணல.
ஆ
அதனால் அது ஒரு அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற இந்துத்துவ மைண்டட் ஓட்டருக்கு they're already committed to BJP.
சரி
அதனால் அவன் there's no point in reinventing the wheel or reconverting the converted.
சரி,
They're already in Hindutva mind. அவன் வந்து இது புதுசாக கிடையாது. அதனால் ஒரே வாக்கு வந்து ரெண்டு வாட்டி என்ன முடியாது, it's already there. So அதுக்கு முன்னால் ஒன்றும் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் இதனால் ஒரு பெனிஃபிட்டோ வந்து வரல. பட் நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, why you are targeting Muslims and saying அதிகமாக குழந்தை பற்றி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம தாத்தா காலத்தில் ஆவரேஜ் ஹிந்து ஃபேமிலி இல்லை ஒரு நிமிஷம், இந்த தயவுசெய்து நான் சொல்கிறது கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கள், ப்ரீஃபாக தான் சொல்கிறேன்.
இல்லை அது அந்த பிரீஃபா
இது இம்பார்ட்டன்ட் இஷ்யூ. ஒவ்வொரு வீட்லையும் 8 பேர் 10 பேர் குழந்தைங்க இருந்தாங்க சார்.
சரி,
லார்ஜ் ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறது வேறு விஷயம். ஆனால் 5 பிரதர்ஸ் 3 சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஆவரேஜ் ஃபேமிலியில் இப்படி தான் வளர்ந்துருக்காங்க ஹிந்துஸில்.
கண்டிப்பாக
முஸ்லீம்ஸுன்னு நான் சொல்ல, எனக்கு தெரிஞ்சு நிறைய முஸ்லீம் ஃபேமிலிஸில் ஒரு மனைவி தான், பிள்ளைகள் 2 தான், நாலெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் வந்து.
எல்லாத்துலேயும் 4 இல்லை, 4க்கு அளவு இருக்குல்ல.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய Hindu families including celebrities who have at least 2 wives.
சரி சரி
என்ன நான் அது டீட்டெயில்ஸ்குள்ளே போகல.
சரி
அதனால் இந்த kind of broad sweeping generalisation is not good.
சரி,
அது அந்த மாதிரி ஒரு கேம்பெயின். இன்னும் சொல்ல போனால் ஹிந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கும் முஸ்லீம் ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கும் 10 ஆண்டுக்கு முன்னால் இருந்து 0.83 என்ற டிஃப்ரென்ஸு இப்போ 0.43 குறைஞ்சிருக்கு.
4 குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
So Muslims rate of increasing population and Hindu rate of increasing population, there's not much difference.
சரி
இது வந்து ஒரு போகி.
சரி
எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
4 மனைவி கட்டிப்பாங்க, குழந்தைகள் அதிகம் பெற்றுப்பாங்க, அவங்க வந்து Muslims will overtake Hindu population. Mathematically it's not possible, economic experts have proved it.
okay okay Okay.
But இன்னொன்று, நீங்கள் வந்து பாவர்ட்டி பற்றி ஒரு விஷயம் சொல்ல வரேன். பாவர்ட்டி பற்றி விஷயம் வந்து 25 crores மக்கள் வந்து இதில் வெளியே தூக்கி நம்ம வந்து we have lifted them above poverty. Okay, இது கன்சிஸ்டண்ட்டாக லாஸ்ட் 30-40 இயர்ஸ் நடந்துட்டு இருக்கு சார். பாரதி பண்ணார் 30 கோடி ஜனங்கள்னாரு.
நீங்கள் 140 கோடி.
30 கோடி முகமுடையாள் உயிர் நீ செப்பு மொழி ஒன்றுடையாள்.
ஆமாம், நீ எவ்ரி 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்க்கு கவர்மெண்ட் வந்து பல்வேறு பாவர்ட்டி எலிவேஷன் ஸ்கீம்ஸ்னால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 20-25 கோடி பாவர்ட்டி லைன் என்ன சொல்கின்ற அந்த ஆர்டிஃபிஷியல் லைன் மேலே கொண்டு வராங்க.
சரி,
It is happening not now, லாஸ்ட் 30-40 இயர்ஸ்.
ஒரு கேள்வி.
அப்போது பண்ணாலும் பாப்புலேஷன் ஒரு பக்கம் ஏறிட்டே இருக்குது.
சரி,
30 கோடி, 60 கோடி, 60 கோடி, 90 கோடி, 120 கோடி ஆகுது.
ஆமாம், ரைட்டு,
அப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு 30-40 கோடி மக்கள் இன்றைக்கும் தேர் பிலோ the poverty line. அதுதான் என்ன பார்க்க வேண்டியதுன்னா 25 கோடி மக்கள் பாவர்ட்டி லைன் மேலே கொண்டுட்டோம்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக. சரி,
ஆனால் இன்றைக்கும் ஒரு 40 கோடி மக்கள் they're below the poverty line. There are at least 30 crore Indians living on less than ₹100 per டேன்னு இப்போ ஸ்டாட்டிஸ்டிக் சர்வே வந்திருக்கு.
கண்டிப்பாக,
அப்போது இதெல்லாம் என்ன காட்டுது? நீங்கள் என்ன தான் பண்ணி ஒரு 25% மேலே கொண்டு வந்தாலும் இன்னொரு 25% இந்த பிலோ the poverty line add ஆகிட்டே இருக்குது.
Very good.
அந்த பிலோ the poverty லைனை டேக்கிள் பண்ணுற அந்த போருக்கான வேண்டிய திட்டங்கள் என்ன, அதுக்கான எந்த ஸ்கீமும்
இன்னும் ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் விளக்கமாக ஷார்ட்டாக சொல்லுங்கள், அப்புறம் நிறைய பேசணும், அதனால தான் உங்கள்கிட்ட நான் பண்ணேன். சார், இப்போது ஜிஹாதி, முஸ்லீம் பயங்கரவாதம், ISIS, terrorism இல்லையா, முகலாயர்களுடைய படையெடுப்பு, அவங்களுடைய கன்கார்டு இந்தியாவில் பண்ணது, இந்த மாதிரி விவகாரங்களில் இளைய தலைவர்கள் எப்படி இப்போ எதிர்கொள்ள போகிறாங்க? இப்போ அங்கே அவங்களுக்குள்ள கடுமையான டஃப் ஃபைட் இருக்குது இந்தியா கூட்டணிக்குன்னு சொல்லும்போது, இதை இந்த கீர்ன ரெக்கார்டை எவ்வளோ காலம் தான் ஓட்டிகிட்டு இருக்க முடியுமா? அல்லது இதுக்கு வேல்யூ இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குமா?
சார்? நான் ஆவரேஜ்
நம்ம யதார்த்தத்தை பேசணுங்க, மறைச்சி எல்லாம் பேசுறதுக்கு வழி இல்லை. என்ன ரவிசங்கர் சார்?
சார் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஆவரேஜ் பர்சன் இந்த ஸ்ட்ரீட்டு, இங்கே தெருவில் இப்படி போனால் அங்கே ஒரு பாய் கடையில் பிரியாணி சாப்பிட்றாங்க,
பிரியாணி வேற பாய்.
ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க.
சரி,
இந்த கடையில் போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, அது கிறிஸ்டின் நடத்துகிற சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அங்கே பொருளை வாங்குறாங்க.
ரைட் ரைட்டு, சரி.
இங்கே வந்து ஒரு டீ கடையில் வந்து இது வாங்குறாங்க.
ஒரு ஐயர் கடையில் ஒரு டீ குடிப்போம், காப்பி.
உங்களை ஆமாம், எய்த்த வீட்டில் அங்கே ஒரு முஸ்லீம் இருக்கார், அந்த ரைட்டில் போனால் ஒரு கிறிஸ்டின் இருக்காங்க.
சரி,
யார் எங்கே இப்போ ஃப்ளாட்ஸ்லாம் இருக்கிற சுச்சுவேஷனில் யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா, ட்ரெயினில் போனீங்கன்னா உங்கள் பக்கத்து சீட்டில் இருக்காங்க யாருன்னு தெரியாது.
யாருக்குமே தெரியாது. சரி
இப்போ காலம் வந்து மாறி இருக்கிற சுச்சுவேஷனில் மக்கள் இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல.
சரி சரி
ரெண்டாவது, இந்த மக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கேரளா உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ஓணம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு காமன் ஹாலிடே ஆகிடுச்சு.
சரி, எல்லாருக்குமானது,
இன்க்ளூடிங் முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸு கேரளாவில் எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறாங்க.
மலையாளிகள் எல்லாரும்.
ஸோ அந்த கம்யூனிட்டியில் அவங்களும் இன்டெகிரேட் ஆகி எனக்கு தெரிஞ்சு பல திருவிழா, கோயில் திருவிழாக்கள்லாம் வந்து மோர் பந்தலில் முஸ்லீம்ஸ் வச்சு கொடுக்குறாங்க. கிறிஸ்டியன்ஸ் வந்து அவங்க ஏதோ அவங்க இது பண்ணுறாங்க. ஸோ அந்த ஊர் விழான்னு வரும்போது எல்லாரும் சேர்ந்து தான் பழகுறாங்க.
சரி,
ஸோ அந்த இன்க்ளூசிவ்னஸ் அப்படின்ற it's become part and parcel for life and culture.
இல்லை இப்போ இது south Rangaraj sir, சவுத்தில் சரி. இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு நேற்று தலையில் இல்லை, நார்த் இந்தியாவில் மாறி இருக்காங்கிறதா கேள்வி.
Sir, பாம்பேல அப்படி தான் சார் இருக்கு. நீங்கள் சிவசேனாவோட ஃபோர்ட்ரஸ் மும்பைலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது.
மும்பையில் ஓகே, சரி,
மும்பைலேயும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் even you go to Gujarat or UP anywhere, யூபியில் உங்களுக்கு எவ்வளோ லக்னோவோட கல்ச்சர் என்ன? Lucknow culture is typical Islamic கல்ச்சருடைய ஒரு ஃபோர்ட்ரஸ்.
ஒரு அங்கம்.
ஆமாம், அதெல்லாம் இன்டிகிரேட் ஆயிருக்கு சார் சொசைட்டியில்.
பேசுவோம் சார்.
நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்.
சரி,
இப்போ முஸ்லீம்ஸுக்குன்னு ஒரு கோட்டா கொடுக்க பார்க்குறாங்க, அதுவும் அந்த மேனிஃபெஸ்டோவில் எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் இந்த 10% கோட்டா ஃபார் EWS கொண்டு வந்திருக்காங்களே 2019 இந்த கவர்மெண்ட்டு, அதில் வந்து Muslims and Christians can will be எலிஜிபிள்னு கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே ஓகே, சரி
அப்போது இவங்க வந்து முஸ்லீம்ஸ் ஒரு கோட்டா கொண்டு வர போகிறாங்கன்னு ஒரு பயம் காட்டுற ஒரு அரசு ஏற்கனவே இதை brought 10% quota which will include for Muslims and Christians.
சரி,
அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
பேசுவோம் சார்.
இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு சொன்னால், என்னை பொறுத்தவரை பாஜகவோட உண்மையான ரூபம் வெளியே வருது.
சரி
மற்றெல்லாம் மாஸ்க் தான். அவங்க அண்டர் கரண்ட்டில் இருக்கிறது வந்து ஆன்டி முஸ்லீம். இது வந்து அதுக்கு ஒரு கோட்டிங் கொடுத்து அது வந்து அங்கங்கே மறைக்கிறாங்க தவிர உள்ளூரை you scratch not BJP. BJP now consist of people from all parties.
சரி,
ஸ்க்ராட்ச் பிஜேபின்னு சொல்ல மாட்டேன். You scratch an RSS person, he'll basically be 100% anti Muslim.
ah
அதுக்கு இந்த வாதங்க, இந்த பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, 4 மனைவி வச்சுக்கிறாங்க, இவ்வளோ குழந்தை பெற்றுக்கிறாங்க, நம்மளை ஓவர்டேக் பண்ணுவாங்க. இதெல்லாம் 30 வருஷமாக நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்துருக்கோம்.
core,
இந்த ஸ்பீச் இது வந்து மோடியோட இந்த ஸ்பீச் வந்து he reflects the average RSS mind set and thinking.
so mirror of RSS.
அப்போ ஆன்டி முஸ்லீம். இப்போது மகாத்மா காந்தி கொலையை நீங்கள் எடுத்துங்களேன். இப்போ பாரத தாய் வணங்க வேண்டும் எல்லாம் கரெக்டு. ஆனால் தேச தந்தை
சரி,
மாதா வணங்கணும். தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர் சுட்டு போய் கொல்றாங்கன்னா அந்த கொலையை நியாயப்படுத்துகிற வகையில் என்ன சொல்கிறாங்க?
இல்லை இப்போ இந்து
இல்லை, ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன். மகாத்மா காந்தி கொலை வந்து தப்பு தான்.
நியாயப்படுது
இவங்க என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறாங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல கொலை செஞ்சது தப்பு தான். ஆனால் மகாத்மா காந்தி அப்படி நடந்து கொண்டார், ப்ரோ முஸ்லீமாக செயல்பட்டார்.
கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக,
ஆமாம், அவர் ப்ரோ முஸ்லீமாக செயல்பட்டார், எனவே அதை மறைமுகமாக நியாயப்படுத்துகிறாங்க.
பிரிவினைக்கு ஆதரவாக.
இப்போ இந்த மைண்ட் செட்டு தான் இப்போ மோடியோட இந்த தேர்தல் ஸ்பீச் எல்லாம் it is a natural thing. நீங்கள் என்ன புதுசாக பார்க்குறீங்க? அதுதான் அந்த கட்சி, புரியுதுங்களா?
சரி,
That is the basic fundamental philosophy. அது அப்பப்போ வெளியே வரும், சில நாள் வந்து மறைச்சிருவாங்க. ஆனால் உண்மையிலேயே பாஜகவோட ரியல் ஃபீலிங், ரியல் சுரூபம், ரியல் ஐடென்டிட்டி வந்து அதுதான் மோடி ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. It is not some slip of the tongue, it is not a heat of the moment, இது கிடையாது.
வார்த்தை தவறெல்லாம் பேசலை, அதான் court
No, not at all. It is a reflection of their core ideology. அந்த கோர் ஐடியாலஜி தான் வெளிப்படுது. அது தேர்தல் நேரத்தில் நேச்சுரலி சூடாக இருக்கும், சூடாக வரும். அந்த வார்த்தைகள் என்ன இப்படி சொல்கிறாருன்னு.
சம்டைம்ஸ் குறையும்.
இது எனக்கு தெரிஞ்சு நான் 30-40 வருஷமாக பாலிடிக்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். 30-40 வருஷமாக ஆர்எஸ்எஸ் இதே தான் சொல்லிட்டு வருது. அதிகமாக குழந்தை பெற்றுட்டு இருக்காங்க, முஸ்லீம்ஸுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, இவங்களை வந்து தேச துரோகிகள் எல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் 30-40 வருஷமாக நான் கேட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆர்எஸ்எஸ் ஸ்பீச்சஸ்லேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, அதனுடைய வெளிப்பாடு.
So it is not a new thing, கிடையவே கிடையாது.
tongue slip ஆகலை. No.
It is there, it is the core ideology, core thinking, and at behind of it is the formation of Hindu Rashtra. அதுதான் கட்சியோடைய லட்சியம். இதெல்லாம் இடைப்பட்ட காலமெல்லாம் வந்து it's all small and temporary things. So the next step is to form Hindu Rashtra தான் அவங்களோட கோர் ஐடியாலஜி. அதை மறுத்தாங்கன்னா வந்து ஆர்எஸ்எஸ் இருக்கவே அவசியம் இல்லை.
அந்த ஃபண்டமெண்டல் கோர் அதான் பேசிக்கி.
ஸோ ஆர்எஸ்எஸ் இருக்காங்கன்னா they are wedded to the philosophy of Hindu Rashtra. அதில் வந்து அது அது ஒளிமறைவு இல்லாமல் சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன்.
Will is it possible to establish Hindu Rashtra?
இப்போது ஜெர்மனியில் நாசி பார்ட்டி, இப்போ நாசிஸ் டிஃபெண்ட் பண்ணுற பார்ட்டிலாம் இருக்குது, right wing extremist.
Right right, German.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நம்ம நாட்டில் வெளிநாட்டில் எப்படி பார்க்குறாங்க, how they call BJP is called right wing Hindu party அப்படி தான் அவங்க எல்லா பிரிண்ட் மீடியாலும் அவங்க டெஃபினேஷன் அப்படி தான் கொடுப்பாங்க. இந்த right wing Hindu party of India அது பிஜேபி அப்படி தான் சொல்லுவாங்க.
Right.
இப்போ இந்த என்ன ஆகுதுன்னா, இந்த இப்போ ஆமாம், இந்த Congress was adopting a general left of centre for many years, socialistic pattern தான்.
Hindu nationalism, Hindu தேசியவாதம். S,
நடுவில் கொஞ்சம் மிடில் ஆஃப் the சென்டரில் வந்து கொஞ்சம் ரைட்டாக வந்தாங்க for economic reforms, globalisation, liberalisation.
அது 90க்கு அப்புறம்.
இப்போ என்ன ஷிஃப்ட் பண்ணுறாங்கன்னா, now they are resuming their left of centre position which they were occupying in the 70s. அந்த பொசிஷன் லெஃப்ட் ஆஃப் சென்டர் வரும்போது it doesn't mean urban radicalism as Modi Singh, அது கிடையாது.
கண்டிப்பாக.
லெஃப்ட் ஆஃப் சென்டர்னா என்ன? It's bit like socialism.
ம் ம் ம்
அப்போது எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வந்து லெஃப்ட் பார்ட்டிஸ் இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் ரைட் வந்து பிஜேபி இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பிஜேபி இருக்காங்க.
இவங்க சென்டரில் கொஞ்சம் லெஃப்ட் ஆஃப் சென்டர் வந்து party has to be pro poor.
ஆனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. Right
அந்த ப்ரோ புவர் பாலிசிஸ் வந்து இப்போ ரெஸ்டோர் பண்ணுறாங்க.
Right.
So the battle is now between haves and have nots.
Garib. சரி
இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிற கிளாசிக்கல் பேட்டில். அந்த பேட்டில் லைன்ஸ் வந்து இப்போ காங்கிரஸ் பார்ட்டி பொறுத்தவரை அவங்க என்ன ரியலைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, you have to have that left of centre position and you have to fight for the poorest of the poor, the people below the poverty line.
சரி சரி, poorest Right.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், லாஸ்ட்டாக ஒரே லைன் சொல்கிறேன்.
ரெண்டாவது வருவேன், ரெண்டாவது இருங்க இருங்க சார், உங்களுக்கு இன்னொரு இடம் தருவேன்.
இந்த 10 லேக் கோட்டால, இந்த 10 லேக் கோட்டால என்ன சொல்கிறாங்கன்னா, 8 lakhs வர you are poor, 8 lakhs வர you can be eligible for 10.
சரி சரி
அப்போ 8 lakhs கீழே you are புவர்னு சொன்னால் நீங்கள் நாட்டில் வந்து எவ்வளோ 20, 20%, 25% ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வந்து they're coming under that category.
சரி சரி,
அப்போ இவ்வளோ மக்கள் வந்து புவராக இருக்காங்கன்னா definitely any party should think in terms of schemes for this section, for the poorest of the poor.
Okay okay.